ஹாய் மக்களே, பாருங்க, தெரியுதா? பில்டிங் தெரியுதா? இது ஏதோ IT company இல்லை, அரசாங்க மருத்துவமனை, அரசு மருத்துவமனை. மு.க. ஸ்டாலினால் திறக்கப்பட்ட அரசு மருத்துவமனை. இந்த பில்டிங் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பெரிய அரசு மருத்துவமனையை சைலண்ட்டாக தமிழக அரசு மு.க. ஸ்டாலின் ஐயா கையால் திறக்கப்பட்டது. இது இந்த ஆஸ்பத்திரி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிண்டி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி, அதாவது சைதாப்பேட்டையிலேருந்து ஆட்டுத்தொட்டி பிரிட்ஜு இருக்கு இல்லையா, அந்த ஆட்டுத்தொட்டி பிரிட்ஜு மேலே ஏறி இறங்குன உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடு வருது பாருங்கள். அதுக்கு நேர் ஆப்போசிட்டு தான் ஒலிம்பியா. கிண்டியில் இருக்கு இல்லையா இந்த ஒலிம்பியா, இங்கே ஆட்டுத்தொட்டி பிரிட்ஜுக்கு கீழே கிண்டி தொழிற்பேட்டை கிட்ட வச்சுருக்காங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட்டு தான் இந்த அரசு மருத்துவமனை இருக்குது. இங்கே நான் ஆஸ்பத்திரியோடைய முன் பாதையை காட்ட முடியாது, ஏன்னா அங்கே வந்து ஓவர் டிராஃபிக்காக இருக்குது. கிட்டத்தட்ட அங்கே வந்து நம்ம மொபைல் வந்து சின்ன மொபைலு, அவ்வளோ லாங்கில் இந்த முழு கட்டடத்தையும் காட்ட முடியாது. அதனால தான் நான் வந்து ஆஸ்பத்திரியுடைய பின் பகுதியிலேருந்து காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, ஆஸ்பத்திரிக்கு பின்னாடி எவ்வளோ எவ்வளோ அந்த கடைசி வரைக்கும் போகுது பாருங்கள், எவ்வளோ லாங்கில் போகுது பாருங்கள் பில்டிங்கு. மொத்தமும் அரசு மருத்துவமனை, மக்களுக்காக இலவசமாக மக்கள் சேவைக்காக மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களின் அரசு, தமிழக அரசால் திறக்கப்பட்ட மருத்துவமனை. மக்கள் தயவுசெய்து இதில் வந்து பயன்படுங்க. எங்கே இருந்தாலும் கிண்டியில் அரசு மருத்துவமனை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா யார் வேணால் சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன அட்ரஸ் கரெக்டாக தெளிவாக வேணும்னா கிண்டி பஸ் ஸ்டாண்டு இறங்குனீங்கன்னா அப்படியே பேக் சைடில் நடந்து வரலாம். பாருங்கள், இது வந்து சைதாப்பேட்டை ஆட்டுத்தொட்டி பிரிட்ஜு. அது இறங்கின உடனே அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரும். ஓகே மக்களே, தமிழக மக்கள், அதுவும் குறிப்பாக சென்னை மக்கள் இந்த கிண்டி அரசு மருத்துவமனையை பயன்படுத்திக்குங்க. பாய்.